Suriya Maari சீரியலில் இப்போ ஒரு அட்டகாசமான எபிசோடு வந்திருக்கு. ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்து தாங்க. ஜெகதீஷ் வந்து எங்கே இருக்காங்கன்னு தெரிஞ்சிருச்சு போல இருக்கு. நம்ம தாராக்கு மாறிக்கிட்ட நக்கலாக வந்து சொல்லிட்டு போகிறாங்க. அதே நேரத்தில் வந்து ஸ்ரீஜா ஃபோன் அடித்து தாரா இங்கே வந்திருக்காங்கிற விஷயத்த வந்து மாறி காதில் போட்டோன்னே சூர்யா கிட்ட வந்து பேசுகிறாங்க. ஹஸ்பண்டு சார், இப்போ தான் எனக்கு ஒரு விஷயம் தோணுச்சு. எனக்கு ஒரு மங்களா ஒரு விஷயம் வந்து கனவுல வந்து காட்டுச்சு. நம்ம மாமாவுக்கு இது மாதிரி பிரச்சனை வந்துச்சு ஜெகதீஷ் மாமாவுக்கு அப்படின்னு சொல்லும்போது பகலா நைட்டான்னு கேட்குறாங்க. நைட்டு தான் இருக்கும் ஹஸ்பண்டு சார். எந்த இடம் பார்த்தா அது நம்ம ஸ்ரீஜாவோட வீடு போல தான் தெரியுதுங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து சொல்லிட்டு இருக்காங்க. அப்போனா நைட்டாக இருந்தால் இன்றைக்கி நைட்டாக கூட இருக்கலாம்ல ஹஸ்பண்டு சார். சரி அப்போனா நான் உடனே வந்து இடத்த போய் மாற்றுறேன்னு சொல்லி சூர்யா வந்து அதிரடியாக முடிவு எடுத்துகிட்டு இடத்த மாற்றலான்னு சொல்லிட்டு கொடுக்கணும்னு போகிறாங்க. ஹஸ்பண்டு சார், நான் உங்கள்கிட்ட போய் தான் சொன்னேன், என்ன பண்ணுறது? தாரா வந்து கேவலமாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. அவங்களோட செயல் எல்லாத்தையும் நம்ம தவிடுபடி ஆக்கணும்னா ஜெகதீஷ் மாமா அங்கே இருக்கக்கூடாது. அங்கேருந்து உடனே வந்து நீங்கள் மாற்றி வச்சிருங்க. மாற்றி வச்சா மட்டும்தான் நம்மளால் ஜெயிக்க முடியும் ஹஸ்பண்டு சார். ஜெகதீஷ் மாமா வந்து சொன்னால் மட்டும்தான் உங்களுக்கு எல்லா உண்மையும் தெரிய வருங்கிற மாதிரி தான் யோசிக்கிறாங்க அந்த இடத்துல நம்ம மாறி. அதனால தான் வந்து சூர்யா வந்து அமுச்சு வச்சுருக்காங்க. அப்பன்னு பார்த்து ஒரு போலீஸ் அதிகாரிக்கு வந்து ஃபோன் அடிக்கிறாங்க நம்ம சூர்யா. சார் இந்த மாதிரி பிரச்சனை நீங்கள் வரீங்களான்னு அவர் வந்துடுறாரு. இப்போதைக்கு சூர்யா என்ன பண்ணலான்னு இருக்கீங்க? அவங்களால ஜெகதீஷ்க்கு பிரச்சனைனா இதில் ரெண்டு வழி இருக்குது சூர்யா, எது செய்யலாம் நீங்களே சொல்லுங்கள். அவங்கக்கிட்டேருந்து ஜெகதீஷை வந்து காப்பாற்றுறது, இல்லைன்னா கொஞ்சம் நம்ம ஒரு முயற்சி பண்ணுறது, என்ன சொல்கிறீங்க? நம்ம ஜெகதீஷ் இங்கேயே வச்சுருப்போம், அவங்க வருவாங்களே எப்படி இருந்தாலும் அவங்கள சுற்றி வந்து மடக்கி பிடிச்சா நல்லா இருக்கும்ல. நல்லா தான் இருக்கும் ஐடியா. இருப்பினும் எனக்கு யாரையும் வந்து நம்பிக்கை இல்லை, நான் வந்து சொல்கிறத செய்யுங்க, இது எப்படி இருக்குது அப்படின்னு சொன்னோன்னே அப்படியே ஒரு திட்டத்தை வந்து சைலண்ட்டாக சொல்கிறாங்க. சூப்பர் சூர்யா, யாருக்கும் எந்த பிரச்சனையும் இருக்காது, நம்ம வந்து ஈஸியாக வந்து ஜெயிச்சிருவோம், பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிடுறாங்க. அந்த இடத்துல யாருக்கும் தெரியாமல் வந்து சூர்யாவும் இன்னும் ஒரு 4-5 பேர் வந்து அங்கேயே தான் ஒளிஞ்சிக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல ஸ்ரீஜாவோட வீட்டுக்கு பக்கத்தில் தான் ஒளிஞ்சிக்கிட்டு இருக்காங்க. இது தெரியாமல் சங்கரபாணி அவங்க இங்கே கேங்கோட வந்து வரலான்னு சொல்கிறாங்க. தாரா வந்து பேசுகிறாங்க, சங்கரபாணி இன்றைக்கி நைட்டே வந்து எதுவாக இருந்தாலும் நம்ம சிறப்பாக வந்து செஞ்சிடணும். அவங்க வந்து கோயிலுக்கு போக போகிறாங்க, வந்ததுக்கப்புறமேட்டுக்கு இது மாதிரி ஆனது அவங்களுக்கே தெரியட்டும். சரி சிஸ்டர், சூப்பராக வந்து செஞ்சிடலாம், நம்ம என்ன பண்ணுறது? மாமா வந்து சில பல விஷயத்தெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டாங்க, அதுக்கப்புறமேட்டுக்கு அவர் இருக்கலாமா? நம்ம தானே பத்திரமா மாமா வந்து பார்த்துக்கணும். கரெக்டாக சொன்னடா சங்கரபாணி, நம்ம யாருக்கும் வந்து எந்த விதமான பிரச்சனையும் பண்ணலை, நம்மக்கிட்ட பிரச்சனை பண்ணணும்னு நினைக்கிறவங்கள்ட்ட தான் நம்ம வந்து பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்கோம்னு சொல்லி அந்த இடத்துல தாரா என்னமோ நல்லவங்க மாதிரி ரியாக்ஷன் கொடுத்துட்டு இருக்காங்க. அதுக்கேற்ற திட்டத்தை எல்லாத்தையும் வந்து செயல்படுத்துகிறாங்க. இது எல்லாத்தையும் நம்ம மாறி வந்து ஒட்டு கேட்டுறாங்க அந்த இடத்துல. ஓ, இப்படியெல்லாம் நீங்கள் திட்டம் போட்டு வச்சுருக்கீங்களா அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கப்ப, சூர்யா சார் நீங்கள் என்ன திட்டம் போட்டு வச்சுருக்கீங்க அப்படின்னு சொல்லும்போது அந்த இடத்துல வந்து மாறி நான் வந்து மாமா வந்து காப்பாற்றிடுவேன், எந்த பிரச்சனையும் இல்லை, நீ கவலைப்படாமல் இரு, நாங்கள் 4-5 பேர் இருக்கோம் அப்படின்னு சொல்கிறாங்க. முதல்ல மாமா வந்து இடம் மாற்றுங்க, அதுக்கப்புறம் எதுவாக இருந்தாலும் பண்ணுங்கள். சரி மாதிரி நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு சூர்யா வந்து ஃபோனை வச்சிடுறாங்க. ஐயோ ஹஸ்பண்டு சார் வேறு என்ன இவங்களை கையும் களவுமாக பிடிக்கணுங்கிற மாதிரி பிளான் போட்டுட்டு இருக்காரு, கடைசியில் பிரச்சனை ஆயிடுச்சுன்னா என்ன பண்ணுறதுங்கிற மாதிரி தான் யோசிக்கிறாங்க அந்த இடத்துல நம்ம மாறி.
அக்கா நீங்கள் சொன்ன மாதிரியே வந்து 4-5 பேரை வந்து ரெடி பண்ணிட்டேன். டேய் 4-5 பேர் வேணாம்டா, இன்னொரு 4 பேரை சேர்த்து கூட்டிகிட்டு போ சரியா? இன்றைக்கி நம்ம மிஸ்ஸே ஆகக்கூடாது, நினச்ச காரியம் எல்லாம் நடக்கணும். சரி சிஸ்டர். ஃபோன் அடித்து, டே மொத்தம் 8 பேர்ரா, 8 பேர் வந்துருங்க. சரிங்க வந்துடுறேன் சார் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து சொல்லிடுறாங்க. அதே மாதிரி தான் நைட்டில் வந்து சங்கரபாணி வந்து வீட்டு வாசல் வந்து இருக்காங்க. என்னால் வீட்டுக்குள்ளெல்லாம் வர முடியாது, இந்தா மாமாவோட ஃபோட்டோவை உனக்கு அமுச்சு வைக்கிறேன்னு சொல்லி அந்த இடத்துல ஒரு ஃபோனில் வந்து மாமாவோட ஃபோட்டோ வந்து அமுச்சு வைக்கிறாங்க. நம்ம ஜெகதீஷோட ஃபோட்டோ வந்து அமுச்சு வச்சோன்னே, பார்த்துக்கடா மாமா ரொம்ப பாவண்டா, பத்திரமா அமுச்சு வச்சிருங்கடா சரியா அப்படின்னு சொல்கிறாங்க. இருந்தாலும் ஃபீலிங்காக தான் இருக்குது, சாரி மாமா அப்படின்னு சொல்லி சங்கரபாணி வந்து தூரத்துலேருந்து மன்னிப்பு கேட்குற மாதிரி காட்டுறாங்க அந்த இடத்துல. சரின்னு சொல்லிட்டு அவங்களும் வந்து கேட்டை திறந்துக்கிட்டு போகிறாங்க. சூர்யா கேட்டு திறக்கிற சத்தம் வந்து கேட்குது. ஜன்னல் வழியாக பார்த்தா 8 பேர்கிட்ட வராங்க. நம்ம ஒரு 4 பேர் இருக்கோம், இருந்தாலும் சமாளிச்சிடலாம், ஆளுக்கு ரெண்டு ரெண்டு பேர் சமாளித்தா கூட நம்ம 8 பேரை வந்து சமாளிச்சிடலாம் அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல. எனக்கு என்னமோ வந்து மனசில் வேறு ஏதோ தான் தோணுது அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்த வந்து லைட்டாக வந்து திட்டத்தை வந்து மாற்றுறாங்க நம்ம சூர்யா. சரி நீங்கள் சொன்ன மாதிரியே பண்ணிடலான்னு சொல்லிட்டு அந்த இடத்துல ஒவ்வொரு மூலையில் வந்து ஒளிஞ்சிக்கிறாங்க. வேறு லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம். சூர்யா வந்து திடீர்னு திட்டத்தை வந்து மாற்றினது. அப்படி வந்து அவங்க எல்லாரும் வந்து உள்ளே வராங்க.
அதே மாதிரி சங்கரமணியோட அசிஸ்டண்ட்டெல்லாம் வந்து வீட்டுக்குள்ளே வரலான் இருக்காங்க. டேய் என்னடா அது வீட்டு கதவு திறந்துருக்கு, ஒருவேளை பூட்டை மறந்து போகிறாங்களா இல்லை வேறு எதுவும் சதியா, இங்கே யாரா இருக்கா சதித்திட்டம் போட, நம்ம வரோங்கிற விஷயம் யாருக்குமே தெரியாதுங்கிறது தான் சங்கரமணி வந்து சொன்னாருன்னு சொல்லிட்டு கதவை திறந்துட்டு அப்படியே மாதம் வந்து உள்ளே வந்து போகிறாங்க. அங்கே இருக்கிற 8 பேரும் அதே மாதிரி தான் அந்த ரூம்குள்ளே வந்து போகிறாங்க. வெளியில் வந்து 2 பேர் வந்து வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க, எந்த பிரச்சனையும் இருக்கா இல்லையான்னு பார்க்குறதுக்கு. ஒரு பக்கம் அந்த 2 பேரையும் வந்து தனியாக இருக்கிறவங்கள சூர்யா வந்து டிஷும் டிஷும் பண்ணி அப்படியே வந்து அவங்கள வந்து ஒரு இதில் வந்து மறைச்சி வச்சிடுறாங்க. ஒரு பக்கம் மாடிக்கு வந்து போயிட்டுருக்காங்க சூர்யா. ஜெகதீஷ் வந்து தூங்கிட்டு இருக்காங்க நல்லா அசந்து. அப்பன்னு பார்த்து இது மாதிரி பண்ணலான் இருக்கிறப்ப தலானி ஃபுல்லான்னு வச்சுருக்காப்புல. சூர்யா வந்து ஆல்ரெடி வந்து ஜெகதீஷை வந்து வேறு ஒரு வண்டியில் ஏற்றி அவங்க இடத்த வந்து மாற்றிடுறாங்க. டேய் நம்ம வந்திருக்கோங்கிற விஷயம் வந்து எல்லாருக்கும் தெரிஞ்சிச்சு, இன்னும் ஒரு நடி கூட இங்கே இருக்கக்கூடாது, எல்லோரும் எஸ்கேப் ஆகிடுங்கடா அப்படின்னு சொல்லும்போது அந்த ரூம் கதவை வந்து வாசலில் 2 பேர் நின்றுட்டு இருக்காங்க. அவங்களே வந்து டிஷும் டிஷும் அடிச்சிடுறாங்க. உள்ளுக்குள்ளே இருக்கிற ரூமை வந்து லாக் பண்ணிடுறாங்க. அந்த இடத்துல பால்கனி டோர் இருக்கா, மேபி இருக்கலாம்னு சொன்னோன்னே அதுலேயே எஸ்கேப் ஆகலான்னு பார்க்குறாங்க. சூர்யாவும் அவங்களும் சேர்ந்து எல்லாரையும் பிடிக்கிற மாதிரி தெரியுது. சூர்யாவை பார்த்தோன்னே நம்ம சங்கரமணி வந்து பேரதிர்ச்சியாக இருக்காங்க. முதல்ல இங்கேருந்து நம்ம எஸ்கேப் ஆகிடுவோம், அதுக்கப்புறம் எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம்னு சொல்லிட்டு குடுகுடுன்னு வந்து தாரா கிட்ட எல்லா உண்மையும் சொல்லலான்னு வராங்க. ஐயோ எல்லா உண்மையும் சொல்லிட்டாங்கன்னா ரொம்ப கஷ்டமாச்சே, உங்களை யாரடா அனுப்பிச்சி வச்சதுங்கிற மாதிரி சூர்யா வந்து கேட்குறாங்க. அந்த இடத்துல தாராவோட அசிஸ்டன்ட் கிட்ட எந்த உண்மையும் சொல்ல மாட்டேங்கிறாங்க. சூர்யா இவங்களை எல்லாரையும் நான் வந்து கூட்டிகிட்டு போகிறேன், அதுக்கப்புறம் எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம்னு சொல்லி ஒரு பெரிய கயிறு எடுத்து அப்படியே வந்து அவங்க எல்லாரையும் வந்து கட்டி போட்டுட்டு தர தரன்னு வந்து ஜீப்பில் வந்து ஏற்றுறாங்க. அப்படியே வந்து அந்த ரூமில் வச்சு பூட்டிடுறாங்க. ஸ்டேஷன் கூட்டிகிட்டு வந்ததுக்கப்புறமேட்டுக்கு தாரா சிஸ்டர் என்னடா நடந்ததெல்லாம் வந்து முடிஞ்சிருச்சா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நம்ம நினச்சதெல்லாம் இல்லை சிஸ்டர், நமக்கு மிகப்பெரிய ஆப்பாயிடுது. நம்ம 8 பேர் அனுப்பிச்சி வச்சோமா, அந்த 8 பேரையும் வந்து சூர்யா வந்து தூக்கிட்டாப்புல ஸ்டேஷனில் இப்போ இருக்காங்க. என்ன செய்யறதுனே தெரில. எப்படா நம்ம வரது தெரிஞ்சிச்சு தெரியலையே சிஸ்டர். சூர்யா இன்ஸ்பெக்டர் ஏகப்பட்ட பேர் வந்து அங்கே வந்து இருந்திருக்காங்க. என்னால் சமாளிக்கவே முடியல. நான் தப்பிச்சதே பெரிய விஷயமாச்சு. அவங்க வாயை திறந்தாங்கன்னா அப்புறம் அவ்வளோதாங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க அந்த இடத்துல நம்ம தாராவும் சங்கரமணியும். உடனே வந்து மாதம் வந்து என்ட்ரி வந்து கொடுக்குறாங்க. நம்ம மாதிரி என்னங்க இவங்க திட்டம்லாம் தவிடுபடி ஆகிடுச்சு போல இருக்குது. பிளான் போட்டால் சத்தமே இல்லாமல் பிளான் போடணும். அதை ஊருக்கே சொல்கிற மாதிரி ஆயிடுச்சுன்னா இப்படி தான் நடக்கும். சிஸ்டர் நீங்கள் தான் வந்து மாறிக்கிட்டு எல்லாத்தையும் சொன்னீங்களா? ஆனால் ஆமாம் சங்கரமணி, உங்களுக்கு தெரியாதா சித்தப்பாங்கிற மாதிரி மாறி வந்து செம்மையாக வந்து கலாய்க்கிறாங்க. சிஸ்டர் இப்படி பண்ணி விட்டுட்டு நம்மளை எப்போ பார்த்தாலும் திட்டிக்கிட்டு இருக்கேங்கிற மாதிரி தான்.